ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும்.
இன்னைக்கு வந்து நம்முடைய வீட்டில் விஜயதசமி செலிப்ரேட் பண்ணுறோம். அதோட சேர்த்து
இந்த செல்ல மகளுக்கு வந்து நாங்கள் ஏடு தொடக்க போறோம்.
அதை பற்றின வீடியோவும் நாங்கள் எப்படி வந்து விஜயதசமி செலிப்ரேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
தூரிக்கார கெட்டப்ப பாருங்க. தூரிக்கா வந்து இப்படித்தான் வெளிக்கிட்டு நிற்கிறா.
தூரிக்கா
அவட வந்து பாவாடை சட்டையை பாருங்க, இன்னொரு வடிவா இருக்குதுன்னு சொல்லி வடிவான ஸ்கர்ட் பிளவுஸ் எல்லாம் போட்டு வடிவா வெளிக்கிட்டு நிக்கிறா. தூரிக்கா கிட்ட என்ன, தூரிக்கா என்ன செய்ய போறோம் நாங்க?
தூரி என்ன செய்ய போறீங்கள்? என்ன செய்ய போறீங்கள்?
ஏடு தொடக்க போறோம் தூரிக்காவுக்கு.
ஏடு தொடக்க போகுது என்ன பிள்ளை. தூரிகா என்ன செய்ய போறீங்கள்? ஏடு தொடக்கிறதுக்கு தூரிகா பெஞ்சில் எல்லாம் எடுத்துட்டு பாட்டுக்குங்க எல்லாருக்கும். இதை காட்டுங்க, இந்த வீடியோ காட்டுங்க. இங்க கையில் என்ன வச்சுக்கீங்க? ஏ பேனை வச்சுக்கீங்க.
குத்து போயின்னு வச்சிருக்கேன்.
இன்றைக்கு குதிரையை எழுத போறீங்க. அப்ப
குத்து போட்டு
என்ன எழுத போறீங்க? ஆனா எழுத போறீங்களா? ஓ
இப்போ வந்து எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முதலும் பிள்ளையார் பிடிக்க வேணும். ஸோ நான் வந்து இப்போ பிள்ளையார் பிடிச்சு கொண்டிருக்கிறேன்.
இல்லை, இதில் கொண்டு போய்
மஞ்சளை வந்து உருட்டிட்டு அதுக்கு மேலே வந்து அருகம்புல்ல குத்திட்டோம்டா பிள்ளையார் ரெடி.
கும்பிடையில கும்பிடுங்க துரியா.
பரவாயில்ல, மாமியார் இருந்து பாராட்ட தேவையில்லைங்க.
அப்புச்சாமி கும்பிடணும்.
காட்டவா?
துரியா ஒளிமிரண்டு வாடியா கும்பிடுங்க.
மாமியார் பாராட்ட
சரி, நான் வைக்கட்டே.
ஒளிமிரண்டு வாடியா கும்பிடுங்க அக்காச்சி.
அதே இருக்கு வடிவில்லாமல் என்னொன்று இருக்கு. ஒன்று இல்லை வைக்கணும், மூணு இல்லாட்டி அஞ்சு.
அதான் கவுட்டு வச்சு விடுங்க.
அப்புச்சா இல்லை கும்பிடையில வாடி அப்புச்சாமி அப்புச்சாமி.
பிறவா இது பூ எங்க வைக்கிற
ஓ வந்து நீங்க சாமியே வைக்கலையா?
வைக்க போறோம். இஞ்சி இருக்கு, இதால் இப்படி போட போறோம். படையல் படைக்க போறோம்.
ஓகே.
ம்
கிணக்க தேவையில்லை, ஒரு 2 கரண்டி காணும். இது வந்து எங்கட அவல்.
முடியும். பூச முடிய போ. அப்படி.
இப்போ தான் வந்து துருவ் குட்டி நித்திர கொண்டு எழும்பி இருக்கிறார். ஸோ அவரை வந்து ரெடி ஆக்கி கொண்டிருக்கிறேன். அவருக்கு வந்து வேட்டி செட்டு போடுறோம்.
ரைட் சைடு.
பாருங்க, அப்பா சொல்லி தரேன். பிள்ளையார் சொல்லி இப்படி இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி. ஓகே ஓகே, ஓம் எழுதுங்க.
அப்பா.
ஓகே, ஓம்.
சரி, எல்லாம் உண்டு ஆனோடு.
ஓம்.
சரி.
ஓம்.
சூர்யா.
ஆனா
ஆனா சொல்ல இல்லை.
ஆ, பிராவோ.
இன்னொருக்கா பிடிச்சி. ஆனா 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 ஆனா
அர்த்தம் பண்ணுங்க.
ஆனா பிராவோ.
ஆனா.
கேட்டிக்காரி.
C'est bon.
Bravo! வாழ்த்துக்கள் தூரி.
Anglais, en français.
Phone ABC ஆ ஆ ஆ
Arun வாங்க,
அப்பாட எலும்பு.
பே.
இங்க வாங்க.
சூர்யா, அப்பாண்ட வாயில தேன் வச்சு விடுங்கோ.
அப்பாண்ட வாயில இல்ல, தூரிக்காட வாயில.
ஆ, சரியான.
தூரிக்கா
இஞ்சி இஞ்சி இஞ்சி.
ஆ.
விடுங்க, அவுட்டு விடுங்க. இங்க வாங்க. என்னண்டு இங்கே இதுல எப்படி இந்த அப்பிச்சாவோட நில்லுங்க, அம்மா ஒரு போட்டோ எடுத்து போட்டு சரியா?
விஜயதசமி பூஜை வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. தூரிகாவுக்கு மேடு தொடக்கிட்டோம். பொங்கல் இதுகளெல்லாம் சாப்பிட போகிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
தேவை பண்ணுங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பாய் பாய்.
திருத்தன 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 தன திருத்தன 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 தனோம் தனோம் தோமோ.